புரிஞ்சுங்களா? அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம் ஒரு சரித்திர பிரசித்தி பெற்ற இடம். ஏனென்று கேட்டால், சுவாமி விவேகானந்தர் சிக்காகோவிலே அமெரிக்க நாட்டு சகோதரிகளே சகோதரர்களே என்று இந்த தேசத்தின் பக்கம் திரும்ப வைத்தார் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. அப்படிப்பட்ட விவேகானந்தரை சிக்காகோவிற்கு அனுப்பி வைத்ததிலே பெரும்பங்கு வகித்த பாஸ்கர சேதுபதி மன்னருடைய சமாதி இருக்கக்கூடிய இடம் இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம். இன்றைக்கு சரித்திர புகழ் வாய்ந்த இடங்கள்லாம் நிறைய பழுதடைந்து பாழடைந்து இருக்கக்கூடியதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த இடமும் கூட பராமரிப்பு இல்லாமல் ஒரு மோசமான சூழ்நிலையில் இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த இடத்தை நாம் நம்முடைய அமைப்புகள் நிறைய இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து சீரமைப்பது என்பது இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் கூட. ஏனென்று கேட்டால், சுவாமி விவேகானந்தர் போய் பாம்பனிலே தான் வந்து இறங்கினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் பாம்பனில் குந்துகாலில் இறங்கிய பொழுது மன்னர் பாஸ்கர சேதுபதி குந்து காலிட்டு விவேகானந்தரை தன்னுடைய தலை மீது கால் வைத்து இறங்க சொன்னார். ஆனால் விவேகானந்தர் அந்த மண்ணிலே விழுந்து புரண்டு எழுந்தார், இது புண்ணிய பூமி என்று. அப்படிப்பட்ட விவேகானந்தர் ராமநாதபுரம் வருகை தந்த பொழுதும் இந்த பாஸ்கர சேதுபதியை ராஜரிஷி என்று சொன்னார். விவேகானந்தரே ராஜரிஷி என்று பட்டமளித்த மன்னர் பாஸ்கர சேதுபதி அவருடைய சமாதி இருக்கக்கூடிய இடம் இன்றைய சூழ்நிலையில இந்த மாதிரி பாழடைந்து இருக்கிறது. நிறைய பேருக்கு தெரியவில்லை. இன்றைக்கு சரித்திர புகழ் வாய்ந்த பல இடங்களை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சி நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த ராமநாதபுரம் நகரில் அமைந்திருக்கக்கூடிய இந்த சேதுபதி மன்னர்களுடைய சமாதியெல்லாம் இருக்கக்கூடிய, குறிப்பாக விவேகானந்தரை சிக்காகோவிற்கு அனுப்பி இந்த தேசத்தையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க செய்த பங்கில் நம்முடைய பாஸ்கர சேதுபதி முக்கிய பங்கு வகித்தவர், ராஜரிஷி என்று அழைக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட பாஸ்கர சேதுபதியினுடைய இந்த நினைவிடம் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை. இதை இந்த ஒரு கொள்கையாக கூட இது நாம் எடுத்து செயல்படுவதற்கு உறுதி எடுத்துக்கொள்வோம் என்பதையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னஜி அவர் பேசுகிறதா?
ஏபிவிபின்னு சொல்லிடுங்க.
தேசிய மாணவர் இயக்கமான அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் இந்த மாணவர் இயக்கம் தேசிய புனர் நிர்மாண பணியில நிறைந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தேசிய புனர் நிர்மாணம் நம்முடைய பணி. அதிலே ஒரு வகையாக விவேகானந்தரை சிகாகோவிற்கு அனுப்பி சிறப்பித்த விவேகானந்தராலேயே ராஜரிஷி என்று சிறப்பிக்கப்பட்ட மன்னர் பாஸ்கர சேதுபதியுடைய நினைவகத்தை நினைவு நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் இணைந்து இந்த பணியை துவக்குவதற்கு நாம் ஒரு சபதம் ஏற்று இந்த இடத்தை ஒரு அற்புதமான இடமாக ஒரு நினைவகமாக மாற்றுவதற்கான ஒரு சபதத்தை இந்த நன்னாளிலே ஏற்றுக்கொள்வோம் என்பதையும் உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பேர் சொல்லிடுங்க.
இருக்கட்டுங்க, அதெல்லாம் ஒன்றும்
<laughs> நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது வரலாற்று சிறப்புமிக்க மன்னர் பாஸ்கர சேதுபதி, இந்த சேதுபதி மன்னர்களுடைய சமாதி இருக்கக்கூடிய இடம். எவ்வளவு ஒரு பராமரிப்பின்றி மிகவும் மோசமான நிலையிலே இருக்கிறது என்பதை பார்க்க முடிகின்றது. தமிழகத்திலே மாறி மாறி இத்தனை திராவிட கட்சிகள் ஆட்சி செய்தாலும் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த மன்னர்களது நினைவிடங்களை கூட பராமரிக்க இயலாத ஒரு நிலைமைதான் இன்றைக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஏபிவிபி ராமநாதபுரம் கிளை சார்பாக விரைவில் நல்லதொரு மாற்றத்தை சேதுபதிகளின் சீமையாகிய இந்த ராமநாதபுரம் சீமையிலே நிகழ்த்தி காட்டுவோம் என்று உறுதி பூண்டப்பட்டுள்ளது. புதர்கள் மண்டி இருக்கக்கூடிய இந்த இடம் விரைவில் தேசிய சக்திகளின் ஆதரவோடு எழுச்சி பெற்று மிக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நினைவிடமாக மாற்றப்படும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை என்பதை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்கின்றோம். நாமும் நமது பகுதியிலே இதுபோன்று பல்வேறு புராதன சின்னங்கள், மன்னர்களது நினைவிடங்கள், வரலாற்று சிறப்புமிக்க இடங்களையும் தேடி கண்டுபிடித்து அவற்றையும் பராமரித்து வைத்தோமேயானால் வருங்காலத்திற்கு நம்முடைய சந்ததியினருக்கு ஒரு வரலாற்று செய்திகளாக அவை அமையும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இங்கே பாருங்கள், மிகவும் பழமையான ஒரு ஆலயம் போல ஒரு தோற்றம் உள்ளே காட்டப்பட்டுள்ளது. அவை அனைத்தும் முற்கள் நிறைந்து இன்று பராமரிப்பு இல்லாமல் உள்ளதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலைமை மாற வேண்டுமேயானால் அவற்றை மாற்றக்கூடிய சக்தி ஏபிவிபி மாணவர்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் உண்டு என்பதை நாம் உணர வேண்டும். பராமரிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த வரலாற்று சிறப்புமிக்க நினைவிடத்தை மீண்டும் புனரமைப்பு செய்து இந்த இடத்திற்கு ஒரு உத்வேகத்தை, எழுச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையிலே உருவாக்க வேண்டும் என்பது ராமநாதபுரம் மாவட்ட மாணவர்களது கோரிக்கையாக உள்ளது.